திருவரங்கம், திரு அயோத்தி, திருப்பாற்கடல், திருவடமதுரை என்ற நான்கு திவ்யதேசங்களை பற்றி மங்களாசாசனம் செய்து திருப்பள்ளி எழுச்சி பத்து பாசுரங்களும் திருமாலை என்ற பெயரில் நாற்பத்தைந்து பாசுரங்களும் இயற்றிய தொண்டரடிப்பொடியாழ்வார் விப்ரநாராயணர், பக்தாங்கிரி ரேணு, திருமண்டங்குடியார், பள்ளி உணர்த்திய பிரான் என்று பல பெயர்களால் கொண்டாடப்படும் தொண்டரடிப்பொடியாழ்வார் கலியுகத்தில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் மார்கழி மாதம் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தசி திதியில் கே கேட்டை நட்சத்திரத்தில் தேய்பிறையில் திருமண்டங்குடி என்ற ஊரில் வனமாலையின் அம்சமாக முன்குடுமி சோழ பிராமணரது குமாரராய் இந்த ஆழ்வார் தோன்றினார். விப்ரநாராயணன் என்று தந்தையால் பெயரிடப்பட்டு அந்தணர் குலத்துக்கேற்ற நான்மறைகளையும் ஆரங்கங்களையும் உரிய காலத்தில் கற்று வைணவ காலத்திற்கே உரிய திருவிலட்சணைகளையும் பெற்றார். திருவரங்கம் பெரிய கோவிலை அடைந்து நம்பெருமாளது திருவனந்த பணியில் ஈடுபட்டு அப்பெருமானுக்கு திருமாலைகள் கட்டி அணிவித்து மகிழ்ந்து வந்தார். தன் உணவிற்காக திரு வைஷ்ணவர்களிடமே இருந்தே காலம் கழித்தார். உறையூரை தலைநகரமாக கொண்ட சோழ மன்னனவையில் கூத்தாடி பரிசு பெற்ற தேவதேவி என்ற விலைமாது ஒருத்தி வீடு திரும்பும்போது இவர் நந்தவனத்தைக் கண்டு அங்குள்ள பூம்பொழில் எழிலை கண்டு கண்ணுற்று தனதாக்கிக் கொள்ள எண்ணினா எண்ணினாள். உரியவனை வயப்படுத்த நினைத்து இவர் நீர் பாய்ச்சும்போது அவர் அருகில் நகை புரிந்து நின்றாள். விப்ரநாராயணர் திருமால் பணியன்றி வேறொன்றும் அறியாதவராயால் இவளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. தன்னிடமிருந்த தன் அக்காளுக்கு எவ்வாறானும் அவரை வயப்படுத்துவதாக சூள் உரைத்து மெல்லிய செங்காவி உடை அணிந்து மட்டும் அணிந்து விப்ரநாராயணனிடம் தான் அவருக்கு அவருடைய நந்தவனத்தில் இருந்து கொண்டு தொண்டு புரிவதாக கூறினாள். விப்ரநாராயணரும் இறைப்பணிதான் செய்யும் என்னும் எண்ணத்தை போற்றி ஒப்புதல் ஒப்புதல் அளித்தார். அவளும் பணி செய் கருமமே கண்ணாயினாள். ஒரு நாள் மிகுந்த மழை பெய்தபோது அவள் நனைவது கண்டு விப்ரநாராயணர் அவரை தன் குடியில் குடிலில் வந்தமர வேண்டினார். அவளும் தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவளாதலால் குடிலினுள்ளே நுழைந்து அவரை பெண் வலையில் சிக்க வைத்தாள். சிறிது காலம் அவருடன் கண்டு கழித்துவிட்டு பிறகு அவரை துறந்து தன் வீடு போய் சேர்ந்தாள். விப்ரர் அவள் பால் காமம் மோகமுற்று அவள் இருப்பிடம் சென்று உள்ளே விடப்படாமல் வாயிலிலேயே தவம் கிடந்தார். திருமகள் தூண்டுகோலால் விப்ரரை திருத்தி பணிகொள்ள இறைவன் எண்ணம் கொண்டான். ஓர் நாள் இரவு அந்தணச் சிறுவன் வடிவு கொண்டு நம்பெருமாளது பொன் வட்டில் ஒன்றை தேவதேவியிடம் விப்ரர் கொடுத்து வரச்சொன்னதாக கூறி மறைந்தான். பரிசு கண்டு மகிழ்ந்த போன விலைமாது அந்த சிறுவன் மூலமே விப் விப்ரரை உள்ளே அழைத்தாள்.
விப்ரரும் அவளுடன் கூடி மகிழ்ந்தார். மறுநாள் காலை கோயில் வட்டில் காணாதது கண்டு அரசு வரை தெரிவிக்கப்பட்டது. விசாரணையில் விலைமாதின் வீட்டில் வட்டில் இருப்பதை அறிந்து விப்ரரின் ஏவலால் கொண்டு கொடுத்ததாக அவள் கூறியதின் பேரில் விப்ரநாராயணர் தான் குற்றவாளி என்று கருதப்பட்டு சிறையில் இடப்பட்டார். வேசி களவு பொருளை வாங்கிய குற்றத்திற்காக அபராத கட்டணம் விதிக்கப்பட்டார். இரவு அரசனின் கனவில் இறைவன் வேசியின் வலை நின்றும் விப்ரரை விடுவிக்க தான் நடத்திய நாடகமே என்று கூறி குற்றமற்ற விப்ரரை விடுவிக்கச் சொன்னார். மறுநாள் காலை அரசனால் விடுவிக்கப்பட்ட விப்ரர் தன் நிலை இழிவிற்கு மிகவும் வருந்தி தூய்மை பெற திருமால் தொண்டரடிப் பொடி என்று பெயர் பெற்று மிகச் சிறந்த அடியாராக திகழ்ந்தார். திருவரங்கநாத பெருமானுக்கு தொண்டு பூண்டு நூற்றைந்து ஆண்டுகள் வாழ்ந்த இந்த ஆழ்வார் திருமாலை, திருப்பள்ளியெழுச்சி என்ற நூல்களை அருளினார். இவரை திசை திருப்ப தேவதேவியும் திசை திருப்பிய தேவதேவியும் மிகவும் திருந்தி திருவரங்கன் திருவடியை தஞ்சம் என்று பணிபுரிந்து நற்கதி பெற்றாள். தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய தனியன் கோதண்டே ஜேஷ்ட நட்சத்திரே மண்டங்குடி புரோத்பவம் சோழேர்வியாம் வனமாலாம்சம் பக்தாங்கிரி ரேணுமாச்ரயே. இவருடைய வாழி திருநாமம் மன்னங்குடியதனில் வாழ வந்தோன் வாழியே, மார்கழியிற் கேட்டை நாள் வந்துதித்தான் வாழியே, தொண்டிரை தெண்டிரை சூழரங்கரையே தெய்வமென்றான் வாழியே, திருமாலை ஒன்பதஞ்சும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்துரைத்தான் வாழியே, பாவையர்கள் கலவி தன்னை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துளவத்தால் துளங்கினான் வாழியே, தொண்டரடிப்பொடியாழ்வார் துணைப்பதங்கள் வாழியே.